பல்லவனோட அம்மா பற்றி நிலா சொன்ன விஷயம், ஆடி போன நடேசன், இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஐயனார் துணை சீரியலிருந்து பரபரப்பான ஒரு ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்குது. ஸோ இது குறித்து பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஐயனார் துணை சீரியல் வந்துட்டு இளம் கலைஞர்களை சுற்றின ஒரு கதையாக, அதுலேயும் வித்தியாசமான ஒரு கதைக்களத்தோட ஒளிபரப்பாகி ரசிகர்களை பயங்கரமாக கவர்ந்துட்டு வருது. போன வாரம் எல்லாமே நிலாவோட அப்பா சூழ்ச்சினால சிக்கின சோழனை காப்பாற்ற விதமாக கதைக்களம் அமைந்துச்சு. அதுக்கப்புறமா நிலாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த எபிசோடுமே பார்த்தீங்கன்னா பயங்கர சூப்பராக முடிஞ்சுது. அண்ட் அதுக்கப்புறமா சென்னைக்கு வந்த நிலா ஒரு புதிய கம்பெனியில் தேர்வாகி வேலைக்குமே போக இன்னைய எபிசோடில் வந்துட்டு கிளம்புறாங்க. ஸோ அவங்க முதல் நாள் வேலைக்கு போகிறதுனால சேரன் இனிப்பு கொடுத்து அசத்துறாரு. பாண்டியனுமே வாழ்த்து சொல்கிறாரு. பல்லவன் தன்னுடைய ஃபேவரட் பேனாவையும் நிலாவுக்காக கொடுக்குறாரு. அதோட வெடியெல்லாமே வெடிச்சு நிலாவுக்கு இன்பதிர்ச்சி கொடுக்குறாங்க எல்லாருமே. சோழன் நிலாவுக்கு வாட்ச் வாங்கி கொடுத்து அசத்துறாரு. அதுக்கப்புறமா 4 எபிசோட் ப்ரோமோல நிலா பல்லவனோட அம்மா பற்றி நடேசன் கிட்ட கேட்குறாங்க. அவர் வழக்கம் போலமே கோவப்படுறாரு. நிலா நான் இன்னைக்கு அவங்கள பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல நடேசன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. இதனால நிலா பல்லவனோட அம்மா யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டது நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ கண்டிப்பாக இனி அதுதான் அடுத்த கட்ட கதையாக இருக்க போகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர்.